Voice of Tamil twenty four.
YouTube சேனல்களில் நடிகர் வடிவேலுவை பற்றி மிகவும் தரக்குறைவாக பேசிய நடிகர் சிங்கமுத்து ரூபாய் ஐந்து கோடி நஷ்ட ஈடு தனக்கு தர உத்தரவிடக் கோரி நடிகர் vadivelu தொடர்ந்த வழக்கு தொடர்பாக நடிகர் சிங்கமுத்து இரண்டு வாரங்களில் பதிலளிக்க சென்னை உயர்நீதிமன்றம் செவ்வாய்க்கிழமை உத்தரவிட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடிகர் vadivelu மனு தாக்கல் செய்துள்ளார். அதில், நான் முன்னூறு படங்களில் நடித்துள்ளேன். எனது நகைச்சுவை காட்சிகளுக்கு ரசிகர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பு உள்ளது. சமூக வலைதளங்களில் எனது நகைச்சுவை காட்சிகள் அதிகம் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. நடிகர் சிங்கமுத்துவும் நானும் கடந்த இரண்டாயிரம் ஆண்டு முதல் இணைந்து நடித்து வருகிறோம். நாங்கள் சேர்ந்து நடித்த படங்கள் பெரும் வெற்றி படங்களாக அமைந்தன. இந்த சூழலில் எனது வளர்ச்சியை பார்த்து பொறாமை அடைந்த சிங்கமுத்து எனக்கு எதிராக செயல்பட ஆரம்பித்தார். இருவருக்கும் இடையே நிலம் தொடர்பான பிரச்சினை ஏற்பட்டு அந்த வழக்கு சென்னை எழும்பூர் நீதிமன்றத்தில் நடந்து வருகிறது. இந்நிலையில் நடிகர் சிங்கமுத்து கடந்த ஜனவரி முதல் மார்ச் வரை யூடியூப் சேனல்களில் என்னை மிகவும் தரக்குறைவாக பேசியுள்ளார். இதனால் எனக்கு ரசிகர்கள் மத்தியில் உள்ள நல்ல பெயருக்கு களங்கம் ஏற்பட்டுள்ளது. எனக்கு மிகவும் மன உளைச்சல் ஏற்பட்டுள்ளது. எனவே எனது நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தும் வகையில் யூடியூப் சேனல்களுக்கு பேட்டியளித்த சிங்கமுத்து எனக்கு நஷ்ட ஈடாக ரூபாய் ஐந்து கோடி தருமாறு உத்தரவிட வேண்டும் என்று பேசியுள்ளார். இந்த வழக்கு தொடர்பாக நீதிமன்றம் விசாரணையை எடுத்தது. இதில் சிங்கமுத்து இரண்டு வாரத்திற்குள் பதில் கூறுகிறேன் என்று அனுமதி பெற்றுள்ளார். இதில் பதில் மனு தாக்கல் செய்ய நடிகர் சிங்கமுத்து கோரினார். இதையடுத்து நடிகர் சிங்கமுத்து தரப்பு கோரிக்கையை ஏற்ற சென்னை உயர்நீதிமன்றம் இந்த வழக்கு விசாரணையை இரண்டு வாரங்களுக்கு ஒத்திவைத்து உத்தரவிட்டது.
நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Voice of Tamil twenty four. Like, share and subscribe.